வாட்ஸ்அப்பில் காட்டுற அந்த படம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், நீங்கள் அதை ஒளிபரப்புங்க. இந்த படத்தில் ஒரு முத்திரை இருக்குது, ஒரு ரவுண்டாக வந்து நடுவில் ஒரு புள்ளி மாதிரி வச்சு முத்திரை. இது வந்து சர்வே முத்திரை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படம்
சொல்ற புரியுது. ஆனா அவங்களுடைய நோக்கம் இருக்குல்ல, அந்த நோக்கத்துல கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு இருக்குது. பெரும்பான்மையை ஒரு நம்பிக்கை தானே பாபர் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அது மாதிரியே இது ஒரு ஒரு கோயில் தானே, விட்டு கொடுத்தா என்னன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
குஜராத்தில் நூற்றி எழுபது, ஹரியானாவில் எழுபத்தி ஏழு, கர்நாடகாவில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, காஷ்மீரில் ஐம்பத்தி ரெண்டு, மத்திய பிரதேசத்தில் நூற்றி ஐம்பத்தொன்று, மகாராஷ்டிராவில் நூற்றி நாற்பத்தி மூணு, ராஜஸ்தானில் நூற்றி எழுபது, உத்தரப்பிரதேசத்தில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, வெஸ்ட் பெங்காலில் நூற்றி ரெண்டு, தமிழ்நாட்டில் நூற்றி எழுபத்தி அஞ்சு. அந்த நூற்றி எழுபத்தஞ்சில் ஒன்று தான் திருப்பரங்குன்றம்.
ஓ
இப்போ இங்கே துவங்கியிருக்கிறாங்க. அடுத்து திண்டுக்கல்ல இப்போ பிரச்சனை துவங்கிட்டாங்க. அதே லிஸ்ட்டில் இருபத்தெட்டாவதாக வர்றது Thiruparankundram Sikandar Masjid on the top of the hill.
ஓ
இதை திரும்ப எடுக்கணும் அப்படின்றது அவங்க திட்டம். இது வந்து இங்கனக்குள்ளே உட்காந்து யாரோ சோழக்கண்ணனோ ராம ரவிக்குமாரோ செய்கிற முடிவு கிடையாது.
என்ன சொல்றீங்க?
ஆர்எஸ்எஸ் தலைமை சங் பரிவார அமைப்புகள் மொத்தமாக முடிவு பண்ணி பண்ணுறாங்க.
அதிர்ச்சியா இருக்கு சார்.
இது கோரிப்பாளையம் சிக்கந்தர் தர்கா இங்கே திருப்பரங்குன்றம் மட்டும் கிடையாது. எத்தனை லிஸ்ட் அவங்க போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்குல்ல, அது அன்கான்ஸ்டியூஷனல்னு ஒரு ஒரு வெப்சைட் வச்சு அதுக்கான பிரச்சாரம் வந்து பண்ணுறாங்க.
ஆமா. ஓ
இப்போ இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ வருவோம்.
ஓகே
திருப்பரங்குன்றம் நீங்கள் கேட்டீங்களே, திருப்பரங்குன்றம் ஏதோ போகிற போக்கில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இதை இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த வெப்சைட் பேர் reclaim temples rebuild Bharat Varsha அப்படின்றதுல அவங்களோட திட்டம் என்ன?
ஓகே ம் ஓ.